வாங்க, இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, இந்த சைடு ஜாயின் பண்ணக்குள்ளே நிறையா துணி வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேள்விக்கு பதில், நம்ம வந்து கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு டைம் இந்த முன்பக்கமும் பின்பக்கமும் சைடு வச்சு பார்த்துக்கணும். வச்சு பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா நீங்கள் கேட்ட மாதிரி இந்த மாதிரி நிறையா இருந்துச்சுன்னா, பின்பக்கம் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக எவ்வளோ நிறையா இருக்குது அந்த மாதிரி மார்க் போட்டு கட் பண்ணிக்காங்க. வச்சு பார்த்து கட் பண்ணிக்காங்க. அதே மாதிரியே முன்பக்கமும் மூணு ஒவ்வொரு டைம் பின்பக்கம் பெருசாக வந்துடும், ஒவ்வொரு டைம் முன்பக்கம் பெருசாக வந்துடும். அதே மாதிரியே எப்போ எந்த பக்கம் துணி அதிகமாக இருக்குதோ அதை இப்படி போட்டு கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த கட்டிங் பண்ணிக்கணும். இந்த மாதிரி போட்டு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறம் வச்சு பார்த்திங்களா கரெக்டாக வந்துடும் சைடு. அவ்வளோதான் உங்கள் சந்தேகத்துக்கு பதில். இதே மாதிரி தேய்ங்க, கரெக்டாக வந்துடும். அப்புறம் கை வந்து கரெக்டாக உடம்பு பகுதியும் கை பகுதியும் கரெக்டாக தைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஷோல்டர்லேருந்து கை வரைக்கும் கரெக்டாக. இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் துணியில் வந்து கையை வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து பிடிச்சிக்கலாம். பாருங்கள், மார்க் பண்ணிக்கிறோமா கையில், அந்த மார்க்கர்லேருந்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டே வந்தோமா கீழே உடம்பு பகுதிக்கு ஒரு மார்க் பண்ணியிருப்போம், கையிலையும் மார்க் பண்ணியிருப்போம், உடம்பு பகுதியிலையும் மார்க் பண்ணியிருப்போம். கரெக்டாக வந்துடும் பாருங்கள். அந்த மார்க்குக்கு வந்துச்சுன்னா அப்படியே நம்ம பிடிச்சி வச்சு தைச்சிக்கலாம். அப்படியே வச்சு தைச்சிக்கிட்டே வந்தோமா கரெக்டாக ஷோல்டரும் கரெக்டாக வந்துடும். ஷோல்டர்கிட்ட வந்து தைக்கக்குள்ள அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிறோம்ல, அதை வந்து பின்பக்கமாக திருப்பி விட்டு தைங்க. இது ஒரு டிப்ஸ் தான். முன்பக்கமாக இருந்துச்சுன்னா ஷோல்டர் வந்து இறங்குனாப்பில் இருக்கும். அதை வந்து பின்பக்கம் திருப்பிட்டு தைச்சோமா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஷோல்டர் வந்து நல்லா உக்காரும் ஷோல்டரில். அப்படியே பிடிச்சி தைச்சிக்கிட்டு வந்தோமா கரெக்டாக வந்துடும்.
தைச்சி முடித்ததுக்கப்புறமா பாருங்கள், ரெண்டு அளவும் மார்க்கரும் ஒரே அளவில் இருக்கும். ஷோல்டரு கீழே வந்து உடம்பு பகுதி ஜாயின் பண்ணுறோம்ல அந்த மார்க்கு. தைச்சி முடித்ததுக்கப்புறம் கையை வந்து மேல் பக்கமாக திருப்பி போட்டு இப்படி நகத்தால் கொஞ்சம் கீறி விட்டுக்காங்க. கீறி விட்டிங்களா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ப்ளவுஸு, நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அமுங்கும், கை தூக்காமல் அமுங்கும். பாருங்கள், பொசிஷன் கரெக்டாக வந்துடும் கீறி விட்டோமா.